மிகவும் அருமையான தெய்வ பிள்ளைகளே, தூய்மைக்கான நல்ல காரணங்கள் என்பதை குறித்து பார்ப்போம். ஒழுக்கத்தில் தூய்மையாக, அதாவது பரிசுத்தமாக இருப்பதற்கு சில நல்ல காரணங்கள் என்ன என்று நான் உங்களிடத்தில் கேட்டேன் என்றால் நீங்கள் என்ன சொல்வீர்கள்?
எனது வருங்கால கணவருக்காக நான் தூய்மையாக இருக்க விரும்புகிறேன்.
நோய்களைப் பற்றி எப்போதுமே கவலைப்பட வேண்டாம் என்பதற்காக நான் தூய்மையாக இருக்க விரும்புகிறேன்.
என்னுடைய தவறு தெரிந்து விடுமோ என்ற பயத்தில் வாழ விரும்பாததினால் நான் தூய்மையாக இருக்க விரும்புகிறேன்.
சிலர் இவ்வாறாக சொல்கிறார்கள், நான் என் மனைவியை நேசிப்பதினால், அல்லது நான் என் கணவரை நேசிப்பதினால், அல்லது என்னுடைய பிள்ளைகள் ஒரு நிலையான வீட்டில் வளர வேண்டும் என்பதினால் நான் தூய்மையாக இருக்க விரும்புகிறேன் என்று சொல்கிறார்கள். அதை குறித்து வேத புஸ்தகம் என்ன சொல்கிறது என்று பார்ப்போம். 1 தெசலோனிக்கேயர் 4வது அதிகாரம் 7 மற்றும் 8வது வசனங்களை பார்ப்போம். அதில் பவுல் இவ்வாறாக சொல்கிறார், தேவன் நம்மை அசுத்தத்திற்கு அல்ல பரிசுத்தத்திற்கே அழைத்திருக்கிறார். ஆகவே புறக்கணிக்கிறவன் மனிதர்களை அல்ல, தமது பரிசுத்த ஆவியானவரை நமக்கு தந்தருளின தேவனையே புறக்கணிக்கிறான் என்று எழுதியிருக்கிறது. அதாவது பரிசுத்தத்தை புறக்கணிக்கிறவன் தேவனையே புறக்கணிக்கிறான் என்று பார்க்கிறோம். ஆனால் இப்படி பரிசுத்தத்தை பற்றிய வேதாகமத்தின் பார்வை அடக்குமுறையை போலவும் பழமையானது போலவும் நிறைய மக்கள் புரிந்து கொள்கிறார்கள். ஆனால் அது உண்மை கிடையாது. ஒழுக்க ரீதியான பரிசுத்தத்திற்கு நாம் அர்ப்பணித்து வாழும் போது அது ஒரு தனிப்பட்ட மறுமலர்ச்சி, ஆழ்ந்த மகிழ்ச்சி, உண்மையான சுதந்திரம் ஆகியவற்றை நாம் எதிர்கொண்டு செல்ல ஒரு பெரிய படியாக இருக்கிறது. இதை அறிந்த ஒரு நபர் இவ்வாறாக சொல்கிறார்,
நான் கர்த்தரை நேசிப்பதால் நான் தூய்மையாக இருக்க விரும்புகிறேன்.
அதனால் தூய்மை என்பது நாம் இயேசுவை தேடுவதன் மூலம் வரும் ஒரு அற்புதமான விளைவு என்பதை மறந்துவிட வேண்டாம். ஒரு சின்ன ஜெபம் செய்வோம். அன்புள்ள ஆண்டவரே, நீர் எங்களை பரிசுத்தத்திற்கு அழைத்திருக்கிறபடினால் உம்மை நேசிக்கிற உம்முடைய அன்பு பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை புறக்கணிக்காமல் ஒழுக்கத்தில் தூய்மையாக இருக்க எங்களுக்கு கிருபை செய்ய வேண்டும் என்று சொல்லி உம்மை கெஞ்சி கேட்கிறோம் ஐயா. இயேசுவின் மூலமாய் ஜெபம் கேளும் அன்புள்ள பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தைகளை கேட்டதற்காக நன்றி. இது 18th August 2023 Nancy Demas வாகமூத்தின் இயேசுவை தேடி என்ற புரோகிராமிலிருந்து எடுக்கப்பட்டது. கர்த்தர் உங்களை ஆசிர்வதிப்பாராக.